இனிய தமிழ் அமுது நேயர்களே, இனிய மதிய வணக்கங்கள். நம் இன்றைய கதையினுடைய தலைப்பு கிராமத்து போஸ்ட் ஆஃபீஸ். நீங்களெல்லாம் கிராமத்து போஸ்ட் ஆஃபீஸை பற்றி அறிந்திருக்க மாட்டீர்கள். எங்களுடைய வீட்டில்தான் அந்த கிராமத்து போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தது. அதில் எனது தந்தை தான் அந்த கிராமத்து போஸ்ட் மாஸ்டர். செல்லமுத்து என்பவர் அங்கே போஸ்ட்மேனாக இருந்தார். அங்கே நடந்த கூத்துக்களை எல்லாம் அறிந்தால் மிகவும் நகைச்சுவையாக இருக்கும். அங்கே பார்த்தோமேயானால் ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, மூன்றாம் தேதியிலே இந்த வயதானவர்களுக்கு வரக்கூடிய பென்ஷன், ஓஏபி என்பது, ஓல்டேஜ் பென்ஷன் என்பது வரும். அந்த காலத்தில் அதெல்லாம் மிக குறைந்த ஒரு இருபது ரூபாய் என்ற அளவில் தான் இருக்கும். அதில் வந்த வயதான பெண்மணிகள் எல்லாம் காத்து கிடப்பார்கள். இந்த செல்லமுத்து என்பவர் அந்த மணி ஆர்டர் ஃபார்மிலே அதில் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் சதவீதம் கையொப்பம், அவர் கையெழுத்து போட தெரியாத அவர்கள் அவர்களெல்லாம் கைரேகை வைப்பு தான் வைப்பார்கள். அதிலே இவர் என்ன தமாஷ் செய்வார் என்று சொன்னால் அது மிகவும் நகைச்சுவையாக இருக்கும். அவருடைய கட்டை விரலை பிடித்து கொண்டு அதிலே ரேகை வைப்பார். வைக்கிற பொழுது செல்லம்மாள் என்று சொன்னால் செல்லம்மா செல்லம்மா செல்லம்மான்னு அவர் சொல்ல சொல்வார். அப்பொழுதுதான் அந்த கைரேகை சரியாக இருக்கும் என்று சொல்வார். அவர்களும் செல்லம்மா செல்லம்மா என்று சொல்லி வைப்பார்கள். யாராவது மறதியாக கைரேகை வைத்து விட்டால் ஐயோ இது தப்பாக போயிட்டது என்று அலறுவார். ஏனென்று அவர்கள் கேட்டால், பேர் சொல்லி கைரேகை வைத்தால் தான் அது சரியாக இருக்கும், பேர் சொல்லாமல் நீ கைரேகை வைத்தால் அது சரியாக விழாது, உங்களுக்கு அந்த பணம் தர முடியாது என்பார். அலறுவார்கள் அவர்கள். இந்த மாதிரி ஒரு பக்கம் நகைச்சுவை நடந்து கொண்டிருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோமேயானால் சென்னையில் இருக்கிற ஒரு நபர் தன்னுடைய தந்தையை பார்க்க வந்திருந்த மாதிரி தந்தை சொல்லி அழுகிறார். இந்த மாதிரி நீ மணி ஆர்டர் பணம் அனுப்புவேன் என்று சொன்னாய், அனுப்பவில்லை. அதே மாதிரி நீ கடிதம் வாரம் ஒரு தடவை அனுப்புகிறேன் என்று சொல்லவில்லை, சொன்னீர்கள், ஆனால் ஒரு தபால் கூட வரவில்லை, ஏன் எங்களை புறக்கணிக்கிறேன் என்று அப்பாவும் அம்மாவும் சொல்ல அக்கம் பக்கத்துக்காரர்களெல்லாம் வந்து வளைத்து கொண்டு விட்டார்கள். ஏன் அப்பாவை நிர்கதியாக விட்டு போகிறேன்? அதற்காக அந்த சென்னை நபர் என்ன செய்தார், நான் எல்லாவிற்கும் அனுப்பி கொண்டு தான் இருந்தேன், ஆனால் இங்கிருக்கிற போஸ்ட் ஆஃபீஸிலே தான் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு தரவில்லை என்று ஒரு தவறான ஒரு எண்ணத்தை உண்டாக்கிவிட்டார். உடனே அவர்களெல்லாம் வந்தார்கள். அன்றைய தினம் அந்த போஸ்ட் ஆஃபீஸினுடைய ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் வந்திருந்தார். அவர்களிடத்தில் இந்த மாதிரி எனது பையனை அனுப்பியிருக்கிறான், ஆனால் இவர்கள் எதுவும் எங்களுக்கு தரவில்லை, டெலிவரி செய்யவில்லை என்று புகார் கூறினார். அப்பொழுது அந்த இன்ஸ்பெக்டர் அந்த போஸ்ட்மேனை அழைத்து, இந்த மாதிரி வந்து ஏன் நீ தரவில்லை என்று கேட்டார். இந்த போஸ்ட்மேன் ஒரு மாதிரியான ஆசாமி, அவருக்கு விளங்கவில்லை. அவர் உடனே சொன்னார், இனிமேல் வந்தால் கொடுத்து விடுகிறேன், இனிமேல் வந்தால் கொடுத்து விடுகிறேன் என்றார். இதுக்கு முன்னால் எல்லாம் கொடுக்கவில்லையா என்று கேட்டால், இல்லை, இதற்கு இனிமேல் வந்தால் கொடுத்து விடுகிறேன் என்று உளறினார். அப்பொழுது இதுக்கு முன்னாலேயும் கொடுக்கவில்லையா என்று அவர் மீது அந்த ஒரு புகார் எழுந்தது. அந்த நேரத்திலே என்னுடைய தகப்பனார் அந்த இடத்துல அந்த பையனை அழைத்து, இதோ பார், நீ வந்திருந்தால் இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கும், நீ அனுப்பின மணி ஆர்டர் இங்கே வராதனால் தான் பதிவு இல்லை, ஆக மொத்தத்தில் நீ தான் குற்றவாளி, உண்மையை சொல்லாவிட்டால் நடவடிக்கை எடுக்க நேரிடும் என்று சொன்னவுடன் அந்த பையன் அவனுடைய தகப்பனார் காலில் விழுந்து, அப்பா நான் தான் அனுப்பவில்லை, உங்களுக்கு கிடைக்காத நான் தான் காரணம், தயவுசெய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னான். அதுவரையிலும் இந்த போஸ்ட்மேனுக்குரிய வேலை உண்டா இருக்குமா இல்லை தற்காலிகமாக போய்விடுமா என்றெல்லாம் பயந்து கொண்டிருந்தார்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களெல்லாம். இது இரண்டாவது தமாஷ். அடுத்தது என்ன என்றால், எனது தகப்பனார் என் மேல் ஒரு லீவ் எழுதிவிட்டு சென்று விட்டார். நான் ஏறத்தாழ பதினெட்டு வயது ஆகி கல்லூரியில் படிக்கிற நேரத்தில் வீட்டுக்கு வந்த சமயத்தில் அப்பா ஒரு நாள் வெளியே செல்ல வேண்டியதால் லீவ் என் பேரிலே போட்டு விட்டு சென்று விட்டார். அப்பொழுது எங்களுடைய ஊரிலே ஒரு எம்பிபிஎஸ் மாணவி இருந்தார். அவர் பேர் செலின் ஜானகி என்று அவர் பெயர். அவர் என்ன செய்தார், அந்த மணி ஆர்டர் ஃபாரம் கேட்டார், கொடுத்தேன். கொடுத்த உடனே அவர் அதை தவறாக பதிவு செய்தார். அனுப்ப வேண்டிய இடத்தில் அவர் பெற வேண்டிய அட்ரஸும் பெற வேண்டிய இடத்தில் அனுப்ப வேண்டிய அட்ரஸும் எழுதினார். நான் அந்த பெண்மணியை பார்த்து, இங்கே பாருங்க அக்கா, நீங்கள் தவறாக எழுதியிருக்கேன்னு சொன்னேன். அவ்வளோதான். அவர் நான் யார் தெரியுமா, நான் வந்து ஃப்யூச்சர் டாக்டர் எம்பிபிஎஸ் சென்னையில் படித்து கொண்டிருக்கிறேன். நீ ஒரு சாதாரண ஒரு பையன், உனக்கு இவ்வளோ தூரம் அறிவு இருந்தால் எனக்கு எவ்வளோ தூரம் அறிவு இருக்கும் என்று சண்டை போட்டார். நான் அவருக்கு மேலே சண்டை போடவில்லை. அந்த மணி ஆர்டர் என்ன ஃபார்ம் என்னாச்சு, மறுநாள் காலையே அவருக்கே திரும்பி வந்துவிட்டது. இதை பார்த்தவுடன் அவர் உடனே ஒரு புகார் என் மேல் எழுதினார். எழுதினதுக்கப்புறம் அங்கு இருந்த அந்த மெயில் ஓவர்சியர் என்று ஒருத்தர் வருவார். அவர் வந்தவர் அவர் அந்த பொண்ணை பார்த்து கேட்டார், ஏம்மா மணி ஆர்டர் ஃபார்மை சரியாக அதை பூர்த்தி செய்யக்கூட உனக்கு தெரியவில்லை, நீ என்ன எம்பிபிஎஸ் படித்து நீ என்ன செய்ய போகிறாய்? நீ அனுப்ப வேண்டிய இடத்தில் பெற வேண்டிய பெற வேண்டிய இடத்தில் அனுப்ப வேண்டிய அட்ரஸும் எழுதினால் அது உனக்குத்தான் திரும்பி வரும், இந்த அறிவு கூட இல்லையா என்று சத்தம் போட்டார். அப்பொழுதுதான் அந்த பெண்மணிக்கு உரைத்தது தான் செய்தது தவறு என்று. சின்ன வயசுல பார்த்தோமே ஆனால் பள்ளிக்கூடத்திலே அழைத்து போவார்கள். தந்தி ஃபார்ம் எப்படி ஃபில்லப் செய்வது, மணி ஆர்டர் ஃபார்ம் எவ்வாறு நிரப்புவது என்றெல்லாம் சாதாரண விஷயமாக இருந்தாலும் கூட அதை சொல்லித் தருவார்கள். நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கிறேன். இந்த வங்கியிலே சென்றால் வங்கியிலே ஒரு பணம் எடுப்பது எப்படி என்பதை பற்றியும் அன்றைக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள் ஆசிரியர்கள். ஆனால் இன்றைக்கெல்லாம் அவ்வாறு சொல்லி கொடுக்காதால் இன்றைக்கும் நிறைய படித்தவர்கள் வங்கியிலே சென்று அந்த படிவத்தை பற்றி சரியாக எழுத தெரியாமல் தவிக்கிறார்கள். இந்த மாதிரி இருப்பது நீங்கள் நீ கிராமத்திலே தான் அதிகமாக இருக்கும். அந்த காலத்திலே கிராமத்திலே இருப்பவர்கள் எல்லாம் கை நாட்டு பேர்வழிகள். இன்றைக்கு எல்லோருமே படித்து விட்டார்கள். மினிமம் குறைந்தது ஒரு ஐந்தாவதாவது படித்திருக்க வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது தலைதூக்கி இருக்கிறது. எனவே கை நாட்டு இல்லாமல் கையொப்பமிடுகளுடைய எண்ணிக்கை இன்றைக்கு மிகவும் பெருகி இருக்கிறது என்று மிகவும் மகிழ்ச்சிகரமாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னால் என்னுடைய உறவினர் உடைய மகன்கள் ஊருக்கு வந்திருந்தார்கள். ஊருக்கு வந்த சமயத்திலே அப்பா அவர்கள் பேரிலே, ஏன்னா ஒருத்தர் பிஏ முடித்தவர், இன்னொருத்தர் எம்ஏ முடித்தவர், இருவரும் வந்திருந்த சமயத்தில் அப்பா அவர்கள் பேரை லீவு போட்டு வெளியூர் சென்றிருந்தார். அன்றைய தினம் அவர்கள் செய்கின்ற பொழுது அந்த டெய்லி அக்கௌண்ட்டிலே அவர் என்ன செய்தார் என்றால், ஒருத்தர் கொண்டு வந்து சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் நூற்றி ஐம்பது ரூபாய் கட்டியிருந்தார். இவர் அந்த அக்கௌண்ட் இருக்கக்கூடிய இடத்துல நூற்றி ஐம்பது ரூபாய் பதிவு செய்து விட்டார்கள். ஆனால் மேலே அந்த முதலில் எழுதுகிற இதிலே நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து எழுதாமல் விட்டு விட்டார்கள். எனவே இவர்கள் கணக்கு பார்க்கும் பொழுது நூற்றி ஐம்பது ரூபாய் அதிகமாக இருப்பது போல் இவர்களுக்கு தெரிந்தது. உடனே இல்லை சார், நூற்றி ஐம்பது ரூபாய் அதிகமாக இருந்திருக்கிறது என்று சொல்லி நூற்றம்பது ரூபாய் எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊரிலே சென்று நல்ல டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துவிட்டார். எப்படி நூற்றம்பது வந்திருக்கும் என்று தெரியவில்லை. அது உடனே பக்கத்தில் இருக்கிற சப்போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகும். அந்த சப்போஸ்ட் மாஸ்டர் அப்பாவுக்கு மிக தெரிந்தவர். எனவே அவர் அந்த பாரத்தை எடுத்துக்கொண்டு நேராகவே வீட்டுக்கு வந்து விட்டார். ஊரில் இருக்கிற எங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி நூறு நூற்றம்பது ரூபாய் விடுபட்டு இருக்கிறது, இந்த நூற்றம்பது ரூபாயும் சேர்த்து போட்டு நீங்கள் அந்த பாரத்தை நீங்கள் அதை நிரப்பித்தர வேண்டும் என்று சொல்லிவிட்டார். இந்த ரெண்டு பேரும் மொழி மொழியும் முழித்தார்கள். ஏன்னா இந்த நூற்றம்பது ரூபாய் சாப்பிட்டு விட்டார்களே. எனவே அவர்களுக்கு தாங்கள் செய்த தவறு அவ்வளவுதான் புரிந்தது. எனவே போஸ்ட் மாஸ்டர் என்ன செய்தார், அப்பா ஊரில் இல்லாதனால் தன் கையிலிருந்து நூற்றம்பது ரூபாய் போட்டு படிவத்தை அவர் நிரப்பி இந்த இரண்டு பேரிலே யார் அவர்களை போஸ்ட் ஆஃபீஸ் லீவ் போடப்பட்டதோ அவருடைய கையொப்பம் வாங்கி கொண்டு வந்தார். இவ்வாறு செய்கின்ற ஒரு நேரத்தில் படித்தவர்களுக்கு கூட அதை எப்படி நிரப்புவது, அந்த கணக்கை எப்படி நாம் ஒப்புவிப்பது என்றெல்லாம் தெரியாமல் அந்த நேரத்தில் இருந்தது. அதே நேரத்தில் இன்னொன்று சொல்ல வேண்டும். மாதத்துக்கு ஒரு முறை மெயில் ஓவர் சீர் என்று ஒரு வருவார், சூப்பர்வைசர் மாதிரி. இந்த வில்லேஜில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் எல்லாம் அவர் அந்த கணக்கையெல்லாம் சரிபார்த்து அதை பார்ப்பது அவருடைய ஆய்வு செய்ய வேண்டியது அவருடைய கடமை. அவர் என்ன செய்வார் என்றால், அவர் நேராக வந்து எங்கள் வீட்டிலே தங்கிவிடுவார். ஏறத்தாழ எங்கள் வீட்டிலேயே காலை மதியம் மூன்று வேளையும் சாப்பிடுவார். வீட்டிலேயே தங்கியிருப்பார். அந்த மாதிரியான ஒரு உரிமையோடு அவர் இருந்தார். பெத்தசாமி நாயுடு என்று அவருக்கு பெயர். எங்களுக்கெல்லாம் நாங்கள் அவரை தாத்தா என்று தான் அழைப்போம். அந்த வகையில் மிக உரிமையோடு ரொம்ப வருடங்கள் அவர் எங்களோடு பரிச்சயமாக இருந்தார். அதே நேரத்தில் இன்னொன்றும் நாங்கள் செய்த சேவையை குறிப்பிட வேண்டும். எங்களுடைய வீட்டிலே போஸ்ட் ஆஃபீஸ் இருந்ததினால் அது இருபத்தி நாலு மணி நேரம் எல்லா வில்லேஜில் இருந்த ஊரில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற அனைவரும் ரெவன்யூ ஸ்டாம்பு பன்னெண்டு மணிக்கு வந்து வாங்குவாங்க. பன்னெண்டு மணிக்கு தான் அவர்களுக்கு அந்த கடன் வாங்கியிருப்பார். அதில் ஒட்டுவதற்கு ரெவன்யூ ஸ்டாம்புக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து வீட்டு கதவை தட்டுவார்கள். நாங்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் இன்லண்ட் கவராக இருந்தாலும் போஸ்ட் கார்டாக எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் வீட்டிலிருந்து கொடுக்கப்படும். எங்களுக்கு பின்னாலே வந்தவர் மிகவும் சிரமப்பட்டார்.
என்னை இப்படி ஊரிலே பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள். நான் தர மறுத்தால் உடனே எங்களிடத்தில் சண்டைக்கு வருகிறார்கள். எங்களை பற்றியெல்லாம் புகார் கொடுக்க சொல்கிறார்கள். நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த மாதிரி ஒரு சேவை செய்வது கிராமத்திலே நல்லதுதான். ஆனால் அதற்கு எனக்கெல்லாம் இப்பொழுது வந்திருக்கிற எனக்கெல்லாம் இது இடர்பாடாக இருக்கிறது அவர் நொந்து கொள்வார். இவ்வாறு எங்களுடைய வீட்டிலே இருந்த போஸ்டாபீஸ் அது எல்லா ஒரு எல்லோருக்கும் பயனுள்ளதாய் எல்லோருக்கும் பயன்பாடு உள்ளதாய் இருந்தது என்பதை சொல்லிக்கொள்வதிலே மிகுந்த பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.